யாக்கோபு 2ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்களை இப்பொழுது பார்ப்போம். Question number 1. என் சகோதரரே, மகிமையுள்ள நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள டேஸ் பட்சபாதத்தோடே பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக. விடை, விசுவாசத்தை. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். Question number 2. ஏனெனில் டேஸ் வஸ்திரமும் தரித்திருக்கிற ஒரு மனுஷனும் டேஸ் வஸ்திரம் தரித்திருக்கிற ஒரு தரித்திரனும் உங்கள் டேஸ் வரும்போது. விடை, பொன் மோதிரமும் மினுக்குள்ள வஸ்திரமும் கந்தையான வஸ்திரம் ஆலயத்தில் வரும்போது. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். Question number 3. மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவனை கண்ணோக்கி நீர் டேஸ் உட்காரும் என்றும், தரித்திரனை பார்த்து நீ அங்கே நில்லு அல்லது இங்கே என் டேஸ் உட்காரு என்றும் நீங்கள் சொன்னால். விடை, நல்ல இடத்தில் உட்காரும், என் பாதபடி அண்டையில் உட்காரு. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். Question number 4. உங்களுக்குள்ளே பேதகம் பண்ணி டேஸ் நிதானிக்கிறவர்களாய் இருப்பீர்கள் அல்லவா? விடை, தகாத சிந்தனைகளோடே. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். Question number 5. தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை எப்படி தெரிந்து கொண்டார்? விடை, விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாக. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். Question number 6. கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினது என்ன? விடை, பரலோக ராஜ்யம். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். Question number 7. பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க கர்த்தர் யாரை தெரிந்து கொண்டார்? விடை, தரித்திரரை. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். Question number 8. நீங்கள் யாரை கனவீனம் பண்ணுகிறீர்கள்? யார் உங்களை ஒடுக்குகிறார்கள்? விடை, தரித்திரரை கனவீனம் பண்ணுகிறீர்கள். ஐஸ்வர்யவான்கள் அல்லவோ உங்களை ஒடுக்குகிறார்கள். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். Question number 9. நியாயாசனங்களுக்கு முன்பாக உங்களை இழுக்கிறவர்கள் யார்? விடை, ஐஸ்வர்யவான்கள். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். Question number 10. ராஜரீக பிரமாணம் எது? விடை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
11th question, பட்சபாதம் உள்ளவர்களாயிருந்தால் எப்படி தீர்க்கப்படுவீர்கள்? விடை, பாவம் செய்து மீறினவர்களென்று. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கொஸ்டின் நம்பர் 12. எப்படியெனில் ஒருவன் டேஸ் முழுவதையும் கைக்கொண்டிருந்தும் ஒன்றிலே டேஸ் எல்லாவற்றிலும் குற்றவாளியாயிருப்பான். விடை, நியாயப்பிரமாணம் முழுவதையும் ஒன்றிலே தவறினால். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கொஸ்டின் நம்பர் 13. நீ விபச்சாரம் செய்யாமலிருந்தும் டேஸ் நியாயப்பிரமாணத்தை மீறினவனாவாய். விடை, கொலை செய்தாயானால். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கொஸ்டின் நம்பர் 14. எதினால் நியாயத்தீர்ப்படைவீர்கள்? விடை, சுயாதீன பிரமாணத்தினால். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கொஸ்டின் நம்பர் 15. நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக எது மேன்மை பாராட்டும்? விடை, இரக்கம். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கொஸ்டின் நம்பர் 16. இரக்கம் செய்யாதவனுக்கு எப்படிப்பட்ட நியாயத்தீர்ப்பு? விடை, இரக்கமில்லாத நியாயத்தீர்ப்பு. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கொஸ்டின் நம்பர் 17. உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதானத்தோடே போங்கள், குளிர் காய்ந்து பசியாறுங்கள் என்று சொல்லியும் டேஸ் அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன? விடை, சரீரத்திற்கு வேண்டியவைகளை. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.